ராஜன் ஐயா அவர்கள் வருகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வாருங்கள் வளருவோம் ஆணையிலை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுடைய தலைமையில் 11வது மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெறுது. இதுக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு அவருக்கு நன்றி சொல்கிறேன். இப்போ பலன்கள் சொல்கிறதுல வந்து காலையில் சுட சுட 2 ஜாதகத்துக்கு பலன் சொல்லிட்டு வந்தேன். அந்த 2 ஜாதகமும் என்ன சொன்னேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். எழுதணுமா அல்லது மைண்டில் வச்சுக்கிறீங்கன்னா மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவதாக பார்த்த ஜாதகம் வந்து ரிஷப லக்கணம். லக்கணத்தில் சனி, 3ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கார். இப்போ அம்மாவுக்கு பலன் சொல்லணும். 4ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. இப்போ சுக்கிரனுடைய திசை நடக்குது. சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துக்கு மாரகாதிபதி அவர் தான், 10க்கு அதிபதி அவர் தான். இப்போ சுக்கிரன் எங்கே நிற்கிறார்? 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் போய் நிற்கிறார். வாங்கிய சாரம் வந்து சனி சாரம், சனி 10ல். இப்போ இது எப்படி கனெக்ட் பண்ணால் உங்களுக்கு பலன் வருங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா விதியெல்லாம் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தான். பழைய விதிகளெல்லாம் வந்து இப்போ சரியாக பொருந்தி வரல. காரி கரும்பாம்பு இரண்டு கலசரஸ்தானம் ஏறிட மேவிட பாரியுடன் நாதன் பகரமாறு ஈராடு 8 12 வீழ்ந்திட தாரமே கொடுத்தாலும் ஜாதகர் தனித்தே சிறையிருப்பார்னு பாடியிருக்கிறார். இப்போ அந்த பாட்டெலாம் வந்து வேலைக்கு ஆகாது. அதெல்லாம் வந்து என்னென்னா அந்த இந்த என்ஜின் இருக்குல்ல, நிலக்கரி என்ஜின், அதெல்லாம் போயிடுச்சு. அதுக்கு பின்னாடி டீசல் என்ஜின் வந்தது. இப்போ வந்து இது எலக்ட்ரிக்கல் என்ஜின் வருது. அடுத்தது வந்து சூரியனுடைய இதுலேயே வந்து வரப்போகுது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும், நம்மளும் மாறிக்கணும். அதனால் வந்து இப்போ அதே நான் சொல்கிறேன், மிதுன லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல சனி இருந்தாலும் ராகு இருந்தாலும் சுக்கரசாரம் பெற்று சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருந்தால் ஒன்றுமே பண்ணாது. எவ்வளோ ப்ரூஃப் வேணும்? ஒரு பிடிச்ச பிடிக்கு மேலே ப்ரூஃப் வச்சுருக்கிறேன் நான். அதனால் வந்து அதுக்காக நம்ம மதிக்காமல் இருக்கக்கூடாது. பழசு இல்லாமல் நம்ம புதுசு வரல, அம்மா இல்லாமல் வரல. அம்மா வந்து கிளவி சீலை தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம என்ன பண்ணுறது, நம்ம டிப் டாப்பாக இன் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதனால் அதையும் மறக்கக்கூடாது, அதுவும் வேணும். இருந்தாலும் பயன்பாட்டுக்கு எது வருதுன்னு நம்ம பார்த்துட்டு அதில் வரணும். இப்போ 4ஆம் இடம் ரிஷப லக்கணத்துக்கு 4ஆம் இடம் வந்து அம்மா வந்து சிம்மம் வருது. சிம்மத்துக்கு வந்து 12ல் வந்து சுக்கிரன் இருக்கார். அவர் மாரகாதிபதி ப்ளஸ் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவர். வாங்கிய சாரம் 6க்குரிய சனி சாரம். அந்த சனி 10ல். இப்போ வந்து 6 எடுத்துக்கணும். 6 வந்து ரோகம், 10ல் முழங்காலில் அடிபட்டு படுத்துக்குச்சு 12ல் போய். இப்போ இந்த அம்மாவுக்கு 1 பாத்து 2 பாத்து அள்ளி ஊற்றிட்டு இருக்கிறீங்களான்னு கேட்டேன். அதாங்க அள்ளி ஊற்றிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி இது எங்கே இருக்காங்க தெரியுமா? கரூர் தென்னப்பா தேட்டருக்கு பின்னாடி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் அவங்க வீடு இருக்குது. 10 மணிக்கு அவர் வந்து போகிறார் நேற்று. இப்போ எப்படி பலன் எடுத்துருக்குறோம்? ரிஷப லக்கணம் 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல வந்து 4ஆம் இடத்துக்கு மாரகாதிபதி, ஸ்திரத்துக்கு 3க்குரியவன் சுக்கிரன். சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல நிற்கிறார். 12ஆம் இடம் படுக்கை. சாரம் கொடுத்தவர் 6க்குரியவர். 6ஆம் இடத்தினுடைய பலன் 10ஆம் இடம் முழங்கால ஒடிச்சு இங்கே 12ஆம் இடத்துல போய் படுத்துக்கிட்டார். இதாங்க சார பலன்.
சரியா? இப்போ ஒரு ஜாதகம் போடுறில் போடுறாரு, அவர் போடுறவரில் அப்படியே சொல்கிறேன் பார்த்துக்கங்க. அது லக்கணம் வந்து மிதுன லக்கணம். ஆனால் அந்த நோட்டில் எழுதுனது வந்து கடக லக்கணம் போட்டிருக்காங்க. ஒரு நிமிஷம் ஆகாது அந்த கடக லக்கணத்தில் நோட்டை பார்த்து நான் போட்டோ எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு. நம்ம ஒருத்தரை கேவலப்படுத்தினா நம்மளை கேவலப்படுத்துறதுக்கு 1000 பேர் பின்னாடி வந்து காத்துட்ருப்பாங்க. அதனால் எந்த ஒரு ஜோசியர் தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம அப்படியே விட்டுறணும் மொழியை அதை வந்து வெளிப்படுத்தக்கூடாது. அதனால் வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வரல. ஒரு சிலர் கேட்குறாங்க, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? உண்மையாக இருக்கணும் தான் நாங்கள் பேசுகிறோம். இல்லைன்னா பொய் பேசுறதுக்கு நான் எதுக்கு சார் வரேன்? அவர் கொடுக்குற மேடை வந்து எனக்கு பயனுள்ள மேடை. சேலத்தில் பேசினேன், பேசி 4 மணி நேரத்துக்குள்ளார பம்பாயிலேருந்து ஜாதகம் வந்து பார்த்து 4000 ரூபா ஒரே ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளார சம்பாதிக்க முடிஞ்சது. இப்போ அவர் கொண்டு போய் பணம் கொடுக்க போகிறேன் அந்த கருத்தரங்கத்துக்கு. அந்த அளவுக்கு அவங்க நமக்கு செய்யும்போது நம்ம வந்து எதுக்கு போய் சொல்லிகிட்டு இருக்கணும்? அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ இந்த ஜாதகம் வந்து மிதுன லக்கணம், மிதுன லக்கணமாக அல்லது கடக லக்கணமான பலன்களை பேசி தான் முடிவுக்கு வரணும். சரிங்களா? இப்போ வந்து சனி பகவானை பற்றி ஆர்குமெண்ட் நடக்குது. சனி பகவான் எங்கே இருக்கிறான்னு யார் சொல்லணும்? சுந்தரராஜன் பஞ்சாங்கம் தான் சுந்தரராஜனுக்கு சொல்லணும். உங்களுடைய பஞ்சாங்கம் தான் உங்களுக்கு சொல்லணும். மற்றது எதை பற்றி பார்த்தீங்கன்னாலும் இந்த ஜோதிடத்தில் வந்து தோல்வி அடைஞ்சிருவான். இப்போ ஒரு நாளைக்கு 12 லக்கணம் வருதா வரலையா? இப்போ துலா லக்கணத்துக்கு 4 குரியவன் யார்? 5 குரியவன் சனி. எங்கே நிற்கிறார்? 6ல் நிற்கிறாரா? 6 குரிய சாரத்தில் நிற்கிறாரா? சாரநாதன் 8ல் நிற்கிறாரா? வண்டிக்கு இருப்பாரா, வீட்டுக்கு இருப்பாரா, அம்மாவுக்கு இருப்பாரா, பள்ளிக்கூடத்துக்கு இருப்பாரா, சொந்த பந்தத்துக்கு இருப்பாரா, ஆடு மாடுக்கு இருப்பாரான்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு சொன்னாங்கன்னா சனி அங்கே இருக்குது. நீங்கள் போய் பஞ்சாங்கத்துக்கு போகிறீங்க, அவங்ககிட்ட ஏன் சண்டைக்கு போகிறீங்க? சனி பயிற்சிக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்குல்ல, அதை எதையுமே என் காதில் சின்னதாக கூட நான் கேட்டுக்கவே மாட்டேன். எனக்கு பலன்களை பேசி தான் வந்து நான் வந்து எல்லா கிரகத்துக்கும் நான் வந்து நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆள். அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு பஞ்சாங்கம் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் பேசி தான் நீங்கள் ஜெயிக்கணும். ஒரு குழந்தை பிறந்ததுன்னா இப்போ இந்த குழந்தை வந்து கடகத்தில் பிறந்திருக்குது. ஒரு குழந்தை பிறந்தால் 2 நிமிஷத்துக்கு முன்னாடி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, பின்னாடி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? சொல்லுங்கள் பார்க்கலாம். எனிபடி? அவங்க கொடுத்த டயத்துக்கு முன்னாடி தானே பிறந்திருக்கோம், பின்னாடி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை தானே? அப்போ முன்னாடினா அது லக்கணம் வந்து சந்தி வருதா இல்லையா? சந்தி வருது. அப்போ நம்ம என்ன பேசணும்? கடகத்துக்கு பேசணும், அப்புறம் இது மிதுனத்துக்கு பேசணும். இப்போ மிதுனத்துக்கு என்ன பேசணும்? 4ஆம் இடம் எது? கன்னியா. கன்னிக்கு 7 குரியவன் யார்? குருவா. 11 யார்? 11 குருவன் யார்? சந்திரனா. 2 பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்களா? அப்போ என்னை பொறுத்தவரையிலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் 7ஆம் பாவகதி அதிபதியும் சந்திரனும் சேர்ந்து இருந்தாலும் 2 பேரும் இவரும் தனியாக இருக்கணும், அவரும் தனியாக இருக்கணும். பார்த்துருந்தா நான் திருமண பொருத்தம் பார்க்க மாட்டேன். சந்திரன் வந்து அவமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். எந்த பாவகத்தை அதிபதியோட தொடர்பு கண்டாலும் அந்த பாவகத்தின் மூலியமாக அந்த ஜாதகர் அவமானத்தை அடைஞ்சே தீரணும். இப்போ இது என்னாச்சு? 4ஆம் இடத்துக்கு 7 அதிபதியும் 11 அதிபதியும் சேர்ந்துட்டாங்க. இதுக்கு பாடல் சித்திரர் ஒன்று சொல்லியிருக்கிறார். கொல்லும் லாபாதிபதியும் கலசர ஸ்தானாதிபதியும் ஒருவரை ஒருவர் சேர்ந்திட பார்த்திட உள்ளத்தாரமே ரெண்டுன்னு ஒருத்தர் சித்தர் பாடியிருக்கிறார். இன்னொரு சித்தர் என்ன பண்ணியிருக்கிறார்? பாரப்பா பால்மதியும் பரமகுருவும் சேர பார்க்க நிற்க கூறப்பா செந்தமிழ் செந்திருமால் தேவியை விலகி நிற்பாள், வேட்டல் இல்லை, மீறி கல்யாணம் பண்ணாலும் குழந்தை பிறந்த பின்னாடி அவங்க பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்லி அந்த பாடலில் கொடுத்துருக்கிறார். இதில் பாடல்லையும் வருது, என்னுடைய கணக்குலையும் வருது. இப்போ சரியாக போச்சுங்களா? அப்போ புருஷனோட நீங்கள் சேர்ந்து வாழ மாட்டீங்கம்மா அப்படின்னு சொன்னேன். ஆமாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்போ 9ஆம் இடத்துக்கு பார்க்கணுமா இல்லையா? அப்போ வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குதானே? கிரகம் சொல்கிறேன் பாருங்கள். லக்கணம் வந்து மிதுன லக்கணம், 2ஆம் இடத்துல சந்திரனும் குருவும், 8ஆம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறாரு. இது 12ஆம் இடத்துல வந்து சனியும் ராகுவும் இருக்கிறாங்க. இப்போ வந்து 9ஆம் இடங்கிறது நமக்கு எது? மீனமா? இது கும்பமா? மிதுன லக்கணத்துக்கு 9ஆம் இடம் கும்பம். அப்போ கும்பத்துக்கு 7க்குரியவர் யார்? சூரியனா? 11க்குரியவர் யார்? குருவா? 2 பேரும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்களா? ஓ, அங்கே தான் எழுதிட்டீங்களே, பார்த்துக்கிட்டாங்களா? இங்கேயும் அதே மாதிரி சந்திரனுடைய சேர்க்கை வந்துருச்சா? சந்திரனுடைய சேர்க்கை வந்தால் நான் எந்த ஜோசியருமே திரும்பி கூட பார்க்க மாட்டேன், டக்குன்னு பதில் சொல்லிவிடுவேன். பாக்கடை கொடுத்தால் 10 பலன்னு சொல்லிவிடணும். சந்திரனை சேர்ந்துருச்சா? 6 7 11 2. இப்போ இங்கேயும் வந்து அப்பா கூட இந்த அம்மா சேர்ந்து வாழாதுங்கிற கணக்கு இதில் வந்துருச்சிங்களா? அங்கேயும் வந்துருச்சா? இப்போ பையனுக்கு பார்க்கலாம். சூரியன் காரகர் எங்கே நிற்கிறார்? 8ல் வட்டம் அடிச்சுட்டு நிற்கிறார். பாவகாதிபதி எங்கே நிற்கிறார்? 12ஆம் இடத்துல மறைஞ்சி வாழ்கிறார், ஒளிஞ்சி வாழ்கிறாரா? அவர் என்ன சாரம்? செவ்வாய் சாரமா? செவ்வாய் 8ல் போய் நிற்கிதா? 8ல் நிற்கிதா இல்லையா? நான் போரோட பார்க்கல, நீங்கள் யாராவது சொல்லுங்கள் அங்கேருந்து பார்த்து. 8ல் நிற்கிதா? அப்போ இந்த ஜாதகருடைய அப்பா கூட இவர் சேர்ந்து வாழ்வதற்கு இந்த சாரமும் சப்போர்ட் பண்ணலை, அம்மாவுக்கும் சப்போர்ட் பண்ணலை, அப்பனுக்கும் சப்போர்ட் பண்ணலை, ஜாதகருக்கும் சப்போர்ட் பண்ணலை. இப்போ 3 பேர் முக்கோணமாக இருக்கிறீங்களான்னு சொல்லி கேள்வி கேட்கணும். சொன்னதில் வந்து 365 நாள் ஒரு வருடத்துக்கு. நம்ம 360 நாள் வச்சு தான் ஜாதகம் எழுதுகிறோம். 5.25 நாளை குறைச்சிருங்க. அப்போ 94.75 பலன் நம்ம சொல்லணும். ஆமாம் சொல்லணும். சரி, பிரபஞ்சம் நமக்கு என்ன கொடுக்குதுன்னு பார்க்கணும் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். நமக்கு 70 தான் கொடுத்தானே 70 சொல்லுங்கள். ஒரு ஜாதகத்துக்கு 85 கொடுப்பார், 85 சொல்லுங்கள். உனக்கு 45 தான் கொடுத்தா 45 சொல்லுங்கள். இதில் வேரியேஷன் இருக்க தான் செய்யும். ஏன்னா பிறந்த நேரம் கணிப்பில் வந்து நம்ம கொஞ்சம் மாற்றி கணிச்சா கூட ஒரு சில இது மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ வந்து அப்பா வந்து இவருக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லியாச்சுங்களா? அதுக்கு அடுத்தது இந்த பையனுக்கு தொழில் என்ன பார்ப்பாருன்னு கேட்டா அப்படி 10க்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் யார்? guru. 4க்கு அதிபதி சாரம் வாங்கியிருக்கிறார். அவர் சாரநாதன் எங்கே நிற்கிறார்? 7ஆம் இடத்துல போய் நிற்கிறார். இப்போ இந்த தம்பி வந்து இது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கிறார் அவர் போராட்டத்தில். கரெக்டுங்களா? இந்த ஜாதகர் வந்து இந்த ஹீரோ ஹோண்டா கம்பெனி இருக்குல்ல, அது மாதிரி ஏதாவது காரு கம்பெனியில் அல்லது பைக்கு புது இது விற்கக்கூடிய கம்பெனியில் மேனேஜராகவோ அல்லது பெரிய வேலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதில் தான் வேலையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி இது எப்படி எடுக்க முடிஞ்சது? 10 குறையும் 4 குறைய சாரம். சாரநாதன் சுக்கிரனுடைய சாரம் எடுத்துட்டாரா? வேலையில் இருக்கிறாரா? எவ்வளோ சம்பளம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமே. ஏன் முடியாது? இதுக்காக நம்ம புதுச்சு ஓடி போயிடுமா மைக்க வச்சுட்டு? 10 குறையும் யார்? குருவு. 2 குறையும் யார்? சந்திரன். 10 2 வருமானம். அப்போ 16 10 26,000 ரூபா சம்பளம் வாங்கணும். அவர் என்ன சொன்னார்? 22,500 ரூபா சம்பளம் வாங்குறாராம். அப்புறம் பேட்டா கொடுக்குறாங்களாம், டெய்லி 50 ரூபா கொடுக்குறாங்களாம். அதோடு சேர்த்துதுன்னா ஒரு 24 அந்த ரேஞ்சுக்கு பக்கமாக வருங்க அப்படின்னாங்க. சரி, அடுத்த கட்டத்தில் வந்துடும்னு சொன்னேன். இங்கே ஜோதிடம் லேசாக தோல்வி அடைஞ்சுதா அடையலையா? அணைஞ்சிட்டு போகட்டும், நமக்கு என்ன பெரிய சர்க்கிள் வரக்கூடாது. இஞ்சி கணக்கில் வந்து தோல்வி அடைகிறத பற்றி தப்பு கிடையாது. கரெக்டுங்களா? இப்போ இந்த பையனுக்கு நடக்கூடிய திசை வந்து புதன் திசையில் சுக்கிர புத்தி நடக்குதா? சுக்கிரன் என்ன சாரம் வாங்கியிருக்கிறாரு? 4 குறைய சாரம் வாங்கியிருக்கிறார். 4 குறையும் 12 குறைய சாரம். இப்படி எடுத்தீங்கன்னா தான் சார பலன்களை வந்து ஜெயிக்க முடியும். இந்த ரூட்டு வந்து கரூரில் வந்து ஒரே ஒரு அண்ணன் எடுத்துகிட்டு இருக்கார். அது எங்கள் அண்ணன் சுப்பிரமணிய அண்ணன், வெங்கமேட்டில் இருக்கிறார். 12 குறையும் 4 குறைய சாரம், 4 குறையும் 12 குறைய சாரம், 2 பேரும் சார பரிவர்த்தனை. இப்போ ஒரு ஜாதகம் நான் வந்து போர்டை பார்க்கவே இல்லை, எவ்வளோ கொண்டு மைண்டில் உள்வாங்கியிருக்கிறேன். ஏன்னா காலையில் தானே பார்த்த ஜாதகம். இப்போ இது கூட மறந்துட்டுன்னா நம்ம எப்படி ஜாதகம் சொல்கிறது? இப்போ சுக்கரன்னா 4 குறையும் வந்து சுக்கர சாரம் வாங்கினா 4னா வாகனம், சுக்கரனா புதுசு, புது வாகனம் வாங்கணும். எவ்வளோக்கு வாங்கணும்? சுக்கரனுக்கு தான் சாரம் கொடுத்துருக்காரு. 4க்கு அதிபதி சாரம் வந்து புதன் சாரம் கிடையாது, சுக்கர சாரம் வாங்கியிருக்காரு. 2 லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கணுங்க, 1.85 அந்த ரேஞ்சில் வாங்கினேன். வாங்கி கொண்டாந்து நிறுத்திட்டான்ப்பா வீட்டில், முந்தா நாள் வாங்கி கொண்டாந்து நிறுத்திட்டான் அப்படின்னா அப்படி. அப்போ 1.10 இவனுடைய காசு, பேலன்ஸ் வந்து லோன் போட்டிருக்கணுன்னு லோன் போட்டிருக்கிற அப்படி எவ்வளோக்குன்னு கட்டினானுங்கிறது அம்மாவுக்கு தெரியாதான். அது சொன்னதை நானும் உங்கள்கிட்ட கரெக்டாக சொல்ல முடியும். பட் எடுத்த பாயிண்ட்டு சரியா? இப்போ புரியுதுங்களா? புதன் 4 குறைவன், திசாநாதனும் வாகனம் வாங்குறதுக்கு சப்போர்ட் பண்ணுறான், புத்திநாதனும் வாகனம் வாங்குறதுக்கு சப்போர்ட் பண்ணுறான். புத்திநாதன் 12 குறைவன் 4 குறைவன் சாரம், 4 குறைவன் 12 குறைய சாரம், 4ஆம் இடத்துக்கு விரயம் பண்ணணும். அவ்வளோதான் மேட்ரு. எடுத்துட்டீங்கன்னா பாஸ்.
சார் ஒரு கேள்வி, அது விரையாதிபதியா முதலீடா?
அதுக்கு அடுத்தது வேறு என்ன சொல்ல முடியுமான்னு அப்படி. இப்போ வீடு கட்டலாம். எப்படி கட்டலாம்? 6ஆம் இடத்தை தானே கிரகம் நிற்கிது சுக்கிரனு, 6 தொட்டுக்கிட்டு தானே 4 7 இயங்குது, 1 4 இயங்குது. அப்போ லோன் வாங்கி வீடு கட்டணும். 6 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டணும் அப்படின்னா இடித்து விட்டு விட்டு சுரண்டி விட்டு விட்டு கட்டக்கூடிய ஒரு காலங்கள் இருக்குதுன்னு. வீடு வேலையாகிட்டு இருக்குது. சீக்கிரமாக நடக்குமா மெதுவாக நடக்குமா? கூட வந்து அங்கே கேது சேர்ந்துருக்கிறாரு, அவ்வளோ சீக்கிரம் கட்டி முடிக்க முடியாது. இப்போ கேதுக்கு 7 மாதம், செவ்வாய்க்கு 7 மாதம், 14 மாதத்துக்கு பின்னாடி தான் வீடு கட்ட முடியும்னு. இப்போ 2.5 மாதம் ஆச்சான் கட்டிக்கிட்டு இருக்காங்களாம். நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாக நடந்துடும் போல் இருக்குது அப்படின்னாரு. அப்புறமேலே தான் தெரியும், ஒருத்தர் மண்டையை போடுவார், அது ஒரு 6 மாதம் ஆகுங்கிறது இருக்குது. இதை நம்ம வெளியில் சொல்லக்கூடாது. நல்லதை வந்து வேகமாக சொல்லலாம், கெட்டதை வந்து கொஞ்சம் அடக்கி தான் நம்ம சொல்லணும். கல்யாணம் எப்படின்னாரு.
அம்மாவுக்கு கல்யாணம் எப்படி நடந்தது, அப்பனுக்கு கல்யாணம் எப்படி நடந்தது, அதே கல்யாணம் தான் உனக்கு இவருக்கு. மலருக்கும் மலர்த்தாவும் வண்டு. ஏழாம் இடத்தோட அதிபதியோட சந்திரன் சேர்ந்தால் சந்திரன் எப்படி 27 பொண்ணுங்களை தோட்டாரோ அதே மாதிரி 27 பொண்ணுங்களை மலருக்கும் மலர் தாவும் வண்டு. இந்த பையன் எந்த கல்யாணம் பண்ணி வச்சாலும் ஒழுங்காக வந்து வாழ்க்கை நடத்த முடியாது. யூடியூப்பில் யார் வேணாலும் பார்க்கட்டும், எத்தனை லட்சம் பேர் வேணாலும் பார்க்கட்டும், எனக்கு ஒன்றும் இது கிடையாது. இந்த கிரகத்தினுடைய அமைப்பு அந்த வேலைகளை செய்யும். அதனால் அவங்கவுங்க வீட்டில் ஏதாவது இது மாதிரி ஜாதகங்கள் இருந்தால் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று, ஏழாம் பாவகதிபதியும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலும் இவர் அவரும் தனியாக பார்வை பார்த்தாலும் நான் பொருத்தம் பார்க்க மாட்டேன்னு மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? காரணம் வந்து அந்த சந்திரன் அவ்வளோ வேலைகளை பண்ணுறார். கொஞ்ச நாள் வளர்பிறையில் இருக்கிறார், கொஞ்ச நாள் தேய்பிறையில் இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. எல்லா பலன்களையும் வாங்கி வந்து கொடுக்குறது நமக்கு சந்திரன் தான் வாங்கி வந்து கொடுக்குறாரு. இப்போ வந்து சந்திரன் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் இருந்தால் சூரியனுடைய திசை நடக்கும். அப்போ சூரியனுடைய பலனை வாங்கிட்டு வந்து தருவார். சூரியன் அந்த லக்கணத்துக்கு நல்லவராக இருந்தால் நல்ல பலனை கொண்டாந்து அவர் கொடுப்பார். சூரியன் கெட்டவனாக இருந்தால் கெட்ட பலனை தான் கொண்டாந்து கொடுப்பார். அப்போ அதுக்கடுத்து சந்திர திசை வருது. சந்திரனே வந்து நல்ல நிலைமையில் இருந்தால் நல்ல பலனை அவர் கொண்டாந்து தருவார். அதுக்கடுத்து செவ்வாயினுடைய பலனையும் அந்த சந்திரன் தான் கொண்டாந்து தருவார். அப்போ அந்த செவ்வாய் அந்த லக்கணத்துக்கு 3, 6, 8, 12 பாதகம் மாரகம் இது மாதிரி இடத்துல இருந்தாங்கன்னா அது மாதிரியான பலன்களை தான் கொண்டாந்து கொடுப்பார். ராகு வரும்போதும் அந்த சந்திரன் தான் பலன் கொடுப்பார். எந்த கிரகம் திசாபதிகள் நடந்தாலும் பலனை கொண்டாந்து கொடுக்கக்கூடிய ஆள் யாருன்னா சந்திரன் தான். அவர் தான் வந்து கொடுத்துட்டு இருப்பார். அப்போ சாரங்கள் அடிப்படையில் நம்ம பலன்கள் எடுக்கும்போது இது மாதிரி சொல்லலாம். இவனுக்கு திருமணம் எப்படி, 7க்கு அதிபதி எங்கே போய் நிற்கிது? அவர் என்ன சாரம்?
2 புதன் சார், 1 4 சார்.
4 குறைய சாரம். சாரநாதன் 7ல் நிற்கிறாரா?
சாரநாதன் 7ல் நிற்கிறாரு,
7ல் நிற்கிறார். சரி,
புதன் 6 8 நிற்கிறாரு.
அந்த 7ஆம் இடத்துக்கு 6 8 நிற்கிது. ரைட். இப்போ இந்த சார பலன்களில் வந்து திசாபதிகளுக்கு இப்போ அட் பர்சன்ட் என்ன நடக்குதுன்னா நம்ம அந்தரத்துக்கு எடுக்கலாம். இப்போ யாருக்காவது சந்திர அந்தரம் நடந்ததுன்னா திருப்பதியிலேருந்து லட்டு பிரசாதம் வந்தான்னு கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. புதன் அந்தரம் நடந்ததுன்னா மொட்டை அடிக்க காது குத்த போனீங்களான்னு கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. செவ்வாய் அந்தரம் நடந்ததுன்னா எங்கேயாவது அடித்தடி மண்டை உடஞ்சிது, கை கால் உடஞ்சிது, பெட்டில் போய் படுத்துருக்கிறவங்கள போய் பார்த்துட்டு வந்தீங்களான்னு கேளுங்க, சொல்லுவாங்க. இதெல்லாம் வச்சு தான் அந்தரத்தை வச்சு தான் இந்த பஞ்சாங்கம் கரெக்டு அந்த பஞ்சாங்கம் தப்புன்னு என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. கரெக்டாக இல்லையா? அந்தரம் வந்து கம்மி தானே, ஸ்மால் டூரேஷன். இப்போ சின்ன திசைன்னா இப்போ சூரிய திசைன்னா 3 மாதம் 18 நாள் அதனுடைய புத்தியை, அதில் வரக்கூடிய அந்தரம் எவ்வளோ நாள் வரும்? ஒரு 8 நாள் பக்கம் 9 நாள் அந்த ரேஞ்சு வரும். அதுக்குள்ளே என்ன நடக்கும் நம்ம சொல்லணும். அதனால் நீங்கள் அடுத்த டைமு சந்திரன் அந்தரம் நடந்ததுன்னா திருப்பதியிலேருந்து லட்டு வந்துருக்குதான்னு கேளுங்க, அல்லது பெருமாள் கோயிலேருந்து பிரசாதம் வந்தான்னு கேளுங்க. அது சரியான பாயிண்ட். ஏன் நம்ம இதெல்லாம் சொல்கிறோம்? இந்த பிரபஞ்சம் எனக்கு உணர்த்துறதை அப்ளை பண்ண அவங்க ஆமான்னு சொன்னாங்க. அதை டெய்லி நான் பதிவும் போட்டுட்ருக்கிறேன், இதுலேயும் சொல்கிறேன். சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து சூரியன் ஆர் ஆஸ்ட்ரோ அப்படிங்கிற யூடியூப் சேனல் வந்து நான் ஆரம்பித்து ரெடியாக வச்சுட்டேன். சித்திரை மாதம் 1ஆம் தேதி அது ஒளிபரப்பாகும்.
அதில் என்னுடைய பதிவுகள் வந்து தங்கு தடையின்றி ரெகுலராக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தாராளமாக பார்த்து ரசிங்க. இந்த கலையை வளர்ப்பதற்காக வேண்டி நிறைய பேர் இந்த யூடியூப்பில் பார்த்து எனக்கு கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணி ஊக்கம் கொடுக்குறாங்க. அந்த ஊக்கம் கொடுத்துறவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல நான் அவங்களுக்கும் சேர்த்து நன்றி சொல்லிடுறேன். அவங்க எல்லோரும் சேர்ந்து நம்ம பாலகிருஷ்ணன் ஐயாவுக்கு, நம்ம ரவி ஜெயக்குமார் ஐயா, நம்ம திருச்செங்கோடு குரூப்பு, பள்ளிப்பாளையம் குரூப்பு, அதே மாதிரி சேலம் குரூப்பு அனைவருக்குமே அவங்க நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த குரூப்பு நம்ம ஆரம்பித்த பின்னாடி, ஏன்னா இவங்கெல்லாம் கொடுக்குற உற்சாகம்தான். பரவாயில்ல சார், நல்லா கரெக்டாக சொல்கிறீங்க, உங்களுடைய பலன்கள் ஓரளவுக்கு கரெக்டாக வருது, எங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து சூரியன் ஆர் ஆஸ்ட்ரோ அப்படிங்கிற யூடியூப் சேனல் வந்து சித்திரை மாதம் 1ஆம் தேதி ஒளிபரப்பாகும். அதிலிருந்து நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். இந்த அரியதொரு வாய்ப்பை கொடுத்த தம்பி பாலகிருஷ்ணன் ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றிகளை சொல்லி, அத்துடன் நீங்கள் அமர்ந்திருக்கின்ற அமைதியாக அமர்ந்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.